கடலூர் மாவட்ட இறகுபந்து நலக்கழக மாவட்ட பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டம் கோண்டூர் வி கே எம் மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் வி கே முத்துக்குமரன் தலைமை தாங்கி ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் செயலாளர் ஓம் பிரகாஷ், பொருளாளர் சிவகுருநாதன், கௌரவ தலைவர் ராமச்சந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் சிவகுமார், ராஜாராம், பார்த்திபன், ரமேஷ், மாவட்ட இணை செயலாளர்கள் தினகரன், திருமாவளவன், ரவிச்சந்திரன், கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தனர். மாவட்ட பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதியதாக மாவட்ட கழகத்தில் இணைந்துள்ள திட்டக்குடி பேட்மிண்டன் கிளப் சேர்க்கை அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நெய்வேலி கழகத்தின் சார்பில் மாவட்ட சங்கத்தில் பொறுப்பு வகித்த திரு ரவிச்சந்திரன் பணி ஓய்வு பெற்றதால் அவருக்கு பதிலாக எல்சிசி கிளப் டி ஆதர்ஸ் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கழக துணைத் தலைவராக இருந்த ஏ செல்வம் மூத்த துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதிய துணைத் தலைவராக எஸ் நெல்சன் ராஜ்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆண்டின் மாவட்ட சாம்பியன்ஷிப் போட்டியை என்எல்சி எல்சிசி கிளப் நடத்துவதற்கான வேண்டுகோளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
போயிட்டு இருக்குது. எல்லா கிளப்பும் நம்ம யூனிட் எல்லாம் இணைப்பு சங்கம் அத்தனையும் சேர்ந்து மாவட்ட சங்கத்தோட சிறப்பாக இருக்கும். அதனால ஒரு ஒரு கடையும் எல்லாம் நமக்கு நமக்குன்னா போகக்கூடாது. அவங்க அவங்க கிளப்லேயே அவங்க வந்து கூப்பிட்டு அவங்க ஒரு ஐம்பது பேரை பாருங்க. சீனியர் ஜூனியர்லாம் போட்டிருக்காங்க. என்ன அவர் தான் சும்மா வந்துடுவாரு.